முடங்கியது மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ், நடந்தது என்ன?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
உலகளாவிய ரீதியாக தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவாக பாதிப்படைந்த சேவைகள் தற்போது வழமைக்கு திரும்பி வருகின்றன. மைக்ரோசாஃப்டின் மென்பொருளை மேம்பாடு செய்த போது தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதாக கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கான பொறுப்பை ஏற்றுள்ள கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனம் இதனால் பாதிப்படைந்த சகல தரப்பினரிடமும் மன்னிப்பு கோரியுள்ளது. தற்போது குறித்த தொழில்நுட்ப கோளாறு சீர் செய்யப்பட்டுள்ளதுடன் சகல சேவைகளும் வழமைக்கு திரும்புவதற்கு சிறிது காலம் செல்லும் என கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியாக தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவாக ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் ரத்தானதுடன் வங்கிகள், வைத்தியசாலைகள் மற்றும் வணிக நடவடிக்கைகளும் பாதிப்படைந்திருந்தன. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான விமான பயணிகள் பல மணி நேரமான விமான நிலையங்களில் காத்திருக்க நேரிட்டது. இந்த நிலையில் தற்போது சில விமான சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளதுடன் சில விமான சேவைகள் இரத்தாகியுள்ளன. அதே நேரம் உலகளாவிய ரீதியாக தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவுகள் இலங்கையிலும் பதிவாகியிருந்தன. குறிப்பாக இலங்கையில் சில தனியார் வணிக நிறுவனங்கள் இதனால் பாதிப்படைந்திருந்ததுடன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் இணையதள பதிவு முறைமையும் தடைப்பட்டிருந்தது. எனினும் தற்போது நிலைமை வழமைக்கு திரும்பியுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.